ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற உனக்கும் ரட்சிக்கப்படாத உலக மனிதனுக்கு என்ன வித்தியாசம்? உன் ஜெபத்தை கேட்டு நான் எப்படி தேசத்தை மாற்ற முடியும்? உன் வாழ்க்கை மாறவில்லை, உன் சாட்சியான வாழ்க்கையை நீ காண்பிக்கவில்லை. அக்கிரமம் உன் வீட்டுக்குள்ளே காணப்படுகிறது, பொல்லாத வழிகள் காணப்படுகிறது. உலக மனிதருக்கு உனக்கு வித்தியாசம் இல்லை. எப்படி தேசத்தை மாற்ற முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, ஏன் ஜனம் மனம் திரும்பிட்டா தேசத்திற்கு சேமம் வந்துவிடும். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நமது தேசத்திற்கு சேமத்தை கொடுத்து ஆசிர்வதிக்க விரும்புகிறார். தேசம் ஆசிர்வதிக்கப்படுவதற்கு எந்த விதத்திலும் தேவ ஜனமாகிய நாம் தடையாக இருக்கக்கூடாது. நாம் நமது பொல்லாத வழிகளை விட்டு தேவனுடைய வழிகளை பின்பற்றி அவரிடம் திரும்பினால் மாத்திரமே நமது தேசத்திற்கு தேவன் ஆசிர்வாதங்களை கட்டளையிட முடியும். ஆகவே தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு அவரிடம் திரும்புங்கள். தேசத்திற்கு சேமத்தை தேவன் நிச்சயம் கட்டளையிடுவார். இப்பொழுதும் சகோதரர் Mohan C. Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
ரெண்டு நாளாகமம் ஏழு பதினான்கு. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? தேசத்திற்கு சேமத்தை நான் கொடுப்பேன் என்பதாக சொல்லுகிறார். ஆங்கில வேதாகமத்தில் என்ன வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது? I will heal the nation. நான் தேசத்தை சுகமாக்குவேன், தேசத்திலே சுகத்தை நான் வருவிப்பேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் தேசம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. தேசம் பலவிதமான நோய்களினாலே பாதிக்கப்பட்டு ஒரு பாதிப்புகள் உள்ள சூழ்நிலையிலே காணப்படுகிறது. இந்த தேசத்துக்காக நான் சேமத்தை கொடுக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேசத்தை பாருங்கள், பலவிதமான வியாதியினால் தேசம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாவம் ஒரு பக்கம், சாபம் ஒரு பக்கம், பிசாசனுடைய கிரியைகள் ஒரு பக்கம், மந்திரவாதங்கள் ஒரு பக்கம், அநீதிகள் அக்கிரமங்கள் ஒரு பக்கம். நம்ம நீதியை இப்பொழுது பார்க்க முடியவில்லை. அநீதியான காரியம் துணிகரமாக தேசத்தில் செய்யப்படுகிறது. இது அநீதி அக்கிரமம் என்று சொன்னாலும் அதை துணிகரமாய் செய்யப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். யார் அதை கேட்க முடியும்? யார் தட்டி கேட்க முடியும்? இதைத்தான் நாங்கள் செய்வோம் என்று மனிதருடைய உள்ளங்களிலே அநீதியை குறித்த ஒரு துணிகரம் வந்துவிட்டது. தேசம் அநீதத்தினால் நிரம்பி இருக்கிறது. அக்கிரமங்கள் தேசம் முழுவதிலும் பரவி இருக்கிறது. தேசத்திலே குடியிருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் மீனவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் தங்களுக்கு ஒரு உரிமைக்காக நீதிக்காக போராடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த வியாதிப்பட்ட நோய்வாய்ப்பட்ட இந்த தேசத்தை நான் சுகமாக்குவேன், நான் இந்த தேசத்திற்கு சேமத்தை தருவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்து விட்டா அதை விசுவாசிக்க வேண்டும். அதற்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? இந்த தேசத்திற்கு சேமம் வரணும், தேசம் சுகமாக்கப்படணும், தேவ நீதி வெளிப்படணுமானா யார் கரத்தில் அது இருக்கிறது? யாரை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார்? தேசத்தில் இருக்கிற அதிகாரிகளையா? தேசத்தை ஆளுகிற தலைவர்களையா? தேசத்தில் இருக்கிற பிரபலமானவர்களையா? அல்லது கார்பரேட் கம்பெனிகளையா? யாரை தேவன் நோக்கி பார்க்கிறார்? யார் மூலமாக தேவன் இந்த திட்டத்தை தேசத்திலே நிறைவேற்ற முடியும்? யாரை வைத்து அவர் இந்த காரியத்தை செய்ய முடியும்? யார் மூலமாக இதை செய்ய முடியும்? தேவன் தன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் யாரிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறார்? இந்த வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். அல்லேலூயா. இவங்க கிட்ட தான் தேசத்தின் ஆசீர்வாதம் இருக்கிறது. இவங்களை கொண்டுதான் தேசத்திலே மாற்றத்தை உண்டாக்க முடியும். இவர்களை வைத்து தான் தேசத்திற்கு நான் சுகத்தை கொடுக்க முடியும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். யார் அவங்க? அவங்க எங்க இருக்கிறாங்க? இந்த என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அவள் எங்க இருக்கிறாங்க? அவங்களை எங்கே தேடுவது? எங்கே தான் இருக்கிறாங்க, எங்கே தான் இருக்கிறாங்க, எங்கே தான் இருக்கிறோம். நம்மை வைத்து தான் ஆண்டவர் செய்ய போகிறார். நம்மை தான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளே, என் நாமம் தரிக்கப்பட்ட, என்னால் ரட்சிக்கப்பட்ட, என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, என் நாமத்தை அறிந்திருக்கிற உங்ககிட்ட தான் தேசத்தின் சேமம் இருக்கிறது. உங்கள் மூலமா தான் தேசத்திலே மாற்றம் வரப்போகிறது. இந்த தேசத்திலே தேவன் தன் திட்டத்தை தீவிரமாய் நிறைவேற்றுவது உங்க கரத்துல தான் இருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
அவங்கள வச்சுதான் நான் தேசத்தை சுகமாக்க முடியும், தேசத்திற்கு சேமத்தை கொடுக்க முடியும், தேசத்தில் என் திட்டங்களை நிறைவேற்றி முடிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் சுகமாக்க ஆயத்தம், தேசத்தை மறுரூபப்படுத்த அவர் ஆயத்தம், தேசத்திலே தன் நீதியை விளங்க பண்ண அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். தன் திட்டத்தை, தன்னுடைய காரியங்களை சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்த்து நிற்பது உங்களிடத்திலும் என்னிடத்திலும், என் நாமந்தரிக்கப்பட்ட என் பிள்ளைகள், என்னை அறிந்திருக்கிற என் ஜனம், அவங்கள வச்சுதான் நான் செய்ய முடியும். அப்ப என் தேசத்தில் இப்படிலாம் நடக்குதுன்னா நீங்களும் நானும் தான். நம்ம சரியா ஆண்டவர் எதிர்பார்க்கிறத செஞ்சிட்டா அவர் முழுமையா தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள முழு தேசத்தையும் வைத்து அவருடைய திட்டத்தை நிறைவேற்றி விடுவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அப்ப நம்ம தேசத்தை அவர் சுகமாக்கணும், இந்த பாவ சாபங்களை எல்லாம் மாற்றணும், இந்த அக்கிரமத்தை எல்லாம் நீக்கி தேசத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும். தேவத்திட்டம் இந்த தேசத்துல நிறைவேறணுமானா தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ஆண்டவருடைய முகத்தை தேடணுமா? முகத்தை தேடினா என்ன நடக்கும்? ஆண்டவர் சொல்லுகிற எரேமியா இருபத்தொன்பது பதிமூன்றுல, உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் என்னை தேடுகையில் என்னை கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை தானே தேடுற ஆண்டவரே என்ன? இல்லை இல்லை, நிறைய பேர் என் முகத்தை தேடுறது இல்லை. அப்ப எதை தேட? கத்தரை தேடுறோம், கத்தரை தேடுறோம் தானே சொல்றாங்க. கத்தரை தேடுறாங்க ஐயா, என் கையை தான் தேடுறாங்க. அதை பற்றி வலது கையில் என்ன ஆசீர்வாதம், இடது கையில் என்ன ஆசீர்வாதம், அதுக்கெல்லாம் பிரசங்கம். அதனால இந்த ஆசீர்வாதம் வேணும், அந்த ஆசீர்வாதம் வேணும், அதை தான் தேடுறாங்க. என் கையை தான் எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதாக. என் முகத்தை யார் தேடுறாங்க? யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், என் முகத்தை தேடுங்கள். என் நாமந்தரிக்கப்பட்ட என் பிள்ளைகளே, என் ஜனங்களே, என்னால் ரட்சிக்கப்பட்ட என் பிள்ளைகளே, என் ஊழியர்களே, என் ஆசீர்வாதத்தை தேடுகிறீர்களே, என் முகத்தை தேடுங்கள். இங்கேதான் குறைவுபட்டிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு தேசத்தின் ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிறது, எழுப்புதலுக்கு தடையாயிருக்கிறது. சுயநலமான ஜெபம் பெருகிவிட்டது. எனக்கு அது வேணும், இது வேணும், அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் வேண்டுமா, என் ஆசீர்வாதம் வேண்டுமா? நீ என்னை தேடினால் உனக்கு நான் காணப்படுவேன். I will reveal myself to you. என்னை உனக்கு வெளிப்படுத்துவேன். ஏன் ஆண்டவர் முகத்தை பார்க்க சொல்றார் தெரியுமா? ஒரு முகம் எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க அவரை தரிசிச்சா தெரியும்.
நான் பல சமயங்கள் ஆண்டவரை தரிசித்த போது ஒன்று ரெண்டு சமயங்கள் அவரை சந்தோஷமா நான் பார்த்திருக்கிறேன். சில சமயங்கள் தான் அவரை சந்தோஷமா நான் பார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் நான் அவரை பார்த்ததெல்லாம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அவர் துக்கம் நிறைந்தவர், துக்க முகத்தோட அப்படிதான் நான் பார்த்துருக்கேன். கண்ணீர் நிறைந்த கண்களோட அப்படிதான் அவரை பெரும்பாலும் நான் பார்த்துருக்கிறேன். நான் அமெரிக்கா போகும்போது ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். மியான்மர் தேசத்தில் அதிகாலை ரெண்டு மணிக்கு என்னை சந்தித்தார். இப்படி பல தேசங்களுக்கு போகும்போது விடியற்காலை சமயத்தில் என்னை சந்தித்திருக்கிறார். அப்படி ஒரு தேசத்தை குறித்து ஆண்டவர் பேசும்போதெல்லாம் துக்கம் நிறைந்தவராய், உள்ளத்தில் வேதனை நிறைந்தவராய், என் மகனை இதெல்லாம் என்னை துக்கப்படுத்துகிற ஒரு விஷயம் இந்த தேசத்தில் நடக்கிறது, ஜெபம் பண்ணுவியா? அவருடைய முகம் துக்கம் நிறைந்த முகம். ஆனால் ஆண்டவர் முகத்தை தேடுங்க. குருத்தோலை பண்டிகை கொண்டாடுறோம். எல்லாரும் ஓசன்னா பாட்டு பாடி, குருத்தோலையில சிலுவை குருத்தோலை பிடித்து கொண்டு பாட்டு பாடி ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கிறோம், சந்தோஷப்படுகிறோம். சந்தோஷமான பண்டிகையாக குருத்தோலை பண்டிகை கொண்டாடுறோம் எல்லாரும். ஆனால் அந்த பண்டிகையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இயேசு எருசலேமுக்குள்ள அவர் கழுதையின் மேலே ஏறி அவர் பவனியாய் வருகிறார். சீஷர்கள், மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாம் துதிக்கிறாங்க, குதிக்கிறாங்க ஆண்டவர். ஏன்னா கோவேறு கழுதை மேலே வருகிறார். நம்ம ஊரில் இருக்கிற அந்த கழுதை கிடையாது, இது கோவேறு கழுதை. குதிரை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ராஜாக்கள் ஏறக்கூடிய கழுதை கோவேறு கழுதைன்னா, கோன்னா ராஜா, ராஜா ஏறக்கூடிய கழுதைக்கு தான் கோவேறு கழுதைன்னு பேர். அந்த காலத்தில் ராஜாக்கள் யுத்தத்துக்கு போகும்போது குதிரையில் போவாங்க, ரதத்தில் போவாங்க. யுத்தம் முடிஞ்சு வெற்றி பெற்று திரும்பினா அந்த பட்டணத்துக்குள்ளே தேசத்துக்குள்ளே வரும்போது அந்த எல்லையிலிருந்து இந்த கோவேறு கழுதையில ராஜாவை ஏற்றி ஊர்வலமாக அழைத்து கொண்டு வருவான். அது ஒரு வெற்றி பவனி. நம்ம வெற்றி பெற்று விட்டோம், மக்களெல்லாம் ஆர்ப்பரிப்பாங்க, துதிப்பாங்க. அதுதான் கோவேறு கழுதை, ராஜா வெற்றி பவனியாய் வருகிற கழுதை. அப்படிதான் இயேசு வரும்போது சீஷர்களெல்லாம் சந்தோஷம். இனி ரோமருடைய ஆட்சி முடிய போகிறது, இயேசு ஆட்சி பண்ண போகிறார். எல்லாரும் அவருக்கு முன்னால நடுங்க போறாங்க, சந்தோஷமா ஆர்ப்பரிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க. ஜனங்களாம் அவர் செய்த அற்புதத்தை கேள்விப்பட்டதுனால மகிழ்ச்சியோடு துதிக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இப்ப இயேசுடைய முகத்தை உற்று பாருங்க. நீ கொஞ்சம் கவனித்து இயேசுடைய முகத்தை உற்று பாருங்க. வெளியில பார்த்தா அவர் பவனியா வருகிறாரு, கழுதையில வருகிறார், எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க, பெருங்கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. இப்ப அப்படியே நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அந்த கேமராவை இயேசுவின் முகத்துக்கிட்ட கொண்டு போனா அந்த முகம் எப்படி இருக்குது? அவருடைய கண்களிலே கண்ணீர். லூக்கா பத்தொன்பது நாற்பத்தி ஒன்றுல நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். யாருமே அதை கவனிக்கல.
நீங்க பாருங்க அந்த சம்பவத்தை. பேதுரு, யோவான், யாக்கோபு யாருமே இயேசுவின் முகத்தை பார்க்கவே இல்லை. எல்லாரும் இயேசுவை குறித்து மகிழ்ச்சி அடைகிறாங்க, இயேசுவை வச்சு சந்தோஷப்படுகிறாங்க. ஆனால் இயேசுடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்று யாரும் கவனிக்கவில்லை. இன்னைக்கு அதைத்தான் சபை செய்கிறது, அதைத்தான் ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை குறித்த சந்தோஷம், மகிழ்ச்சி, நடனம், களிகூறுதல் எல்லாமே இருக்கிறது. அந்த இயேசுவின் முகத்தை நாம் கவனித்து பார்க்கவில்லை. அவருடைய இருதயம் என்ன நினைக்கிறது என்று சிந்திப்பார் இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் முகத்தை தேடுங்கள். அவருடைய முகத்தை உற்று பார்த்தால் என்ன நடக்கும்? ஐயோ, அவர் அழுகிறார். யாராவது ஒருத்தர் கவனித்திருந்தால், பேதுருவோ யோவானோ யாக்கோபோ யாராவது ஒருவர் இயேசுவின் முகத்தை கவனித்திருந்தால், இல்ல அமைதியா இருங்க, கீப் குவாய்ட், சத்தமிடாதங்க, ஓசனா போடாதங்க, அமைதியா இருங்க. ஏன், என்ன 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 பேதுரு, என்ன? இயேசுவை பாருங்க, அழுகிறா, கண்ணுல கண்ணீர். நம்ம எல்லாம் சந்தோஷப்படுறோம், அவர் அழுகிறாரே. அவருடைய முகத்தை அங்க பார்க்க யாருமே இல்லை. ஏன்னா உள்ளத்தின் பாரம் முகத்துல தான் வெளிப்படும். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிற முகம்தான் வெளிப்படுத்தும். அவர் சோகமா இருக்கிறாரா, துக்கமா இருக்கிறாரா, அவர் கலக்கமா இருக்கிறாரா, முகம்தான் வெளிப்படுத்தும். ஆண்டவர் சொல்ல, முகத்தை தேடுங்க. அவர் நமக்கு தரிசனமாவது முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிரும் அவருடைய உள்ளம் எவ்வளவு துக்கம் அடைந்திருக்கிறார். அவர் துக்கம் நிறைந்தவர். He was a man of sorrow. திரளான ஜனங்களை கண்ட உடனே அவர் சந்தோஷமா பாருங்க, சீஷர்களை பேதுரு கம், யோவான் கம், யாக்கோபு வந்து பாருங்க, எவ்வளோ ஜனம் பார்த்தீங்களா, நமக்கு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படி சொன்னாரா இயேசு? திரளான ஜனங்களை கண்டபோது சந்தோஷப்படலை, மகிழ்ச்சி அடையலை, சீஷர்களிட பெருமையா பேசல. ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். பேதுருவே, யோவானே, இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்க, தொய்ந்து போனவளா இருக்கிறாங்க, சிதறப்பட்டவளா இருக்கிறாங்க. இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். அதுதான் இயேசுடைய இருதயம். நாம் அவருடைய முகத்தை தேடணும். ஆண்டவர் சொல்றார், என் ஆசீர்வாதத்தை தான் தேடுறாங்க எல்லாருமே, என் முகத்தை நீங்க நீங்களாவது என் முகத்தை தேடுவீங்களா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் பிள்ளைகளை தேசத்துக்காக செபிக்க வந்திருக்கிறீங்க. நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், தேசத்தை மாற்றுவேன், தேசத்துக்கு சேமம் தருவேன், தேசத்தை சுகமாக்குவேன். ஆனா என் முகத்தை தேடுவீங்களா? அடுத்த ஆண்டு சொல்ல, என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்.
ஏன் ஜனம்தான், ரட்சிக்கப்பட்டவங்க தான், அபிஷேகம் பெற்றவங்க தான், என் ஊழியர்கள் தான். பொல்லாத வழிகள் காணப்படுகிறது, உலகத்தின் மக்களை போல காணப்படுகிறார்கள். அவனும் லஞ்சம் வாங்குகிறான், கிறிஸ்தவனும் லஞ்சம் வாங்குகிறான். அவனும் ஜாதி பெருமையோடு பேசுகிறான். சபைக்குள்ள இருக்கிற அந்நிய பாஷை பேசுகிறவங்களும் ஜாதி பற்றி பேசுகிறார்கள். அவங்களும் வரதட்சணை கொடுமை பண்றான். எவ்வளோ தருவ, எவ்வளோ காசு தருவ, நீ உன் மகளுக்கு வந்து எத்தனை நகை போடுவ, எவ்வளோ ரொக்கம் தருவன்னு கேட்குறான். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்றவனும் கேட்குறான், எவ்வளோ நகை போடுவீங்க, எவ்வளோ ரொக்கம் தருவீங்க. கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை, நீ என்னால் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுவதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறபடி தானே ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நடந்து கொள்ளுகிறோம். என்ன வித்தியாசம்? ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற உனக்கும் ரட்சிக்கப்படாத உலக மனிதனுக்கு என்ன வித்தியாசம்? அவனும் ஜாதி பெருமை பேசுகிறான், நீயும் ஜாதி பெருமை பேசுகிறாய். அவனும் பணம் கேட்கிறான், நீயும் பணம் கேட்கிறாய். அவனும் வரதட்சணை கேட்கிறான், நீயும் வரதட்சணை கேட்கிறாய். என்ன வித்தியாசம்? உன் ஜெபத்தை கேட்டு நான் எப்படி தேசத்தை மாற்ற முடியும்? உன் வாழ்க்கை மாறவில்லை, உன் சாட்சியான வாழ்க்கையை நீ காண்பிக்கவில்லை. அக்கிரமம் உன் வீட்டுக்குள்ளே காணப்படுகிறது, பொல்லாத வழிகள் காணப்படுகிறது. உலக மனிதருக்கு உனக்கு வித்தியாசம் இல்லை. எப்படி தேசத்தை மாற்ற முடியும்? யோசித்து பாருங்க. எப்படி தேவன் பதில் கொடுக்க முடியும்? கிராமம் கிராமம் ஜெபிக்க போனோம், மாவட்டம் மாவட்டமாய். ஒரு முறை நான் போனேன் ஒரு மாவட்டத்தில், ஒரு கிராமத்துக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. ஜெபிக்க நடந்து போகிறோம். சொன்னாங்க, அண்ணா இந்த தெருவில் ஒரு சர்ச் இருக்குது, அந்த தெருவில் ஒரு சர்ச் இருக்கு. ஓகே, ஒருவேளை இது சிஎஸ்ஐ கேத்தலிக் சர்ச்சாக இருக்கலாம், பல டினாமினேஷன் இருக்குல்ல. இல்லை இல்லை, இந்த தெருவில் இருக்கிறதும் இந்த சர்ச்சு தான், இந்த சர்ச்சில் ஒரே டினாமினேஷன் தான், ரெண்டு டினாமினேஷன் இல்லை. இந்த தெருவில் ஒரு சர்ச்சு, அந்த தெருவில் ஒரு சர்ச்சு, ஒரே டினாமினேஷன். நான் கேட்டேன், ஏ ஒரே ஊர் தானே, ஒரே கிராமத்துக்குள்ளே இந்த தெருவில் ஒரு சர்ச்சு, அந்த தெருவில் ஒரு சர்ச்சு, ஏன்? இது இந்த ஜாதிக்காரங்களுக்கு, இது இந்த ஜாதிக்காரங்களுக்கு. நான் கேட்டேன், ரெண்டு சர்ச்சிலும் ஆறா நடக்குது, ரெண்டு சர்ச்சிலையும் ஊழியர்லாம் வர்றாங்க, இல்லை எந்த சர்ச்சுக்கு இயேசு வருவார்? இது இந்த ஜாதிக்குள்ள சர்ச்சு, இது இந்த ஜாதிக்குள்ள சர்ச்சு, இயேசுவை பற்றி தான் பாடுறாங்க, வசனம் தான் வாசிக்கிறாங்க, இயேசு நாமத்தினால தான் ஜெபம் பண்றாங்க, எல்லாம் பக்தியா நடக்குது. இதுல எந்த சர்ச்சுக்கு இயேசு வருவார்? இந்த ஜாதியினர் கூடுகிற சர்ச்சுக்கு வருவாரா? இந்த ஜாதியினர் கூடுகிற சர்ச்சுக்கு வருவாரா? இந்த உணர்வே இல்லாத கிறிஸ்தவர்கள், இந்த உணர்வே இல்லாத சபை தலைவர்கள்.
தங்கள் பொல்லாத வழிகள். நம்மளை பார்த்து சொல்ற, நம்மகிட்ட ஏதாவது இருக்குது ஆராய்ந்து பாருங்க. ஒரு சகோதரர் இந்துவா இருந்து ரட்சிக்கப்பட்டார். அவர் இந்துவா இருக்கும்போது கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் பிறந்துட்டு, இப்போ ரட்சிக்கப்பட்டு வந்த உடனே ஒரு நாள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். வரதட்சணை பாவம், வரதட்சணை வாங்குறது பாவம், அதை உணர்த்தினார். அது பண ஆசை, இன்னொருவரை துக்கப்படுத்துறது, வேதனைப்படுத்துவது, ஒரு குடும்பத்தை கடன்காரனாக்குவது. இவர் உணர்த்தப்பட்ட உடனே அவர் பாருங்க, அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கல்யாணம், அவர் இந்துவா இருக்கும்போது, இப்போதான் ரட்சிக்கப்பட்டு வந்தார். அப்போ எவ்வளோ வரதட்சணை வாங்கினாரோ அந்த வரதட்சணை பணம் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு பேங்க் வட்டி, அந்த வட்டியை போட்டு அவ்வளோ பணத்தை ஒன்றா சேர்த்து மாமனார் வீட்டுக்கு போய், நீங்கள் கொடுத்த வரதட்சணை நான் திருப்பி கொடுக்கிறேன். இதான் உண்மையான மனம் திரும்புதல். கை தட்ட மாட்டோமே, ஏன்னா நம்ம வரதட்சணை வாங்கி வச்சிருக்கோம்ல. இதான் உண்மையான மனம் திரும்புதல். தன் அக்கிரமத்தை விட்ட மனம் திரும்புங்கள். ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் பிள்ளைங்க தான், அவங்களுக்குள்ள இருக்கிற அக்கிரமம். இயேசுடைய உள்ளத்தை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஏன் ஜனம் மனம் திரும்பிட்டா தேசத்திற்கு சேமம் வந்து விடும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றார், முதல்ல தாழ்த்தணும், கர்த்தர் சொன்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும், அவருடைய முகத்தை தேடணும், அவருடைய பாரத்தை விளங்கி கொள்ளணும், பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பணும். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் பாவத்தை நான் மன்னித்து தேசத்திற்கு, இந்தியா தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். இந்தியா தேசத்தில் என் காரியத்தை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இல்லை, ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கேட்கும்போது அந்த கிருபையுள்ள வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது அந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகிறது. அதுக்கு தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு விடுதலை, நம்ம விடுதலையாக இருக்கணும், ஒரு அடிமைத்தனத்தில் சிக்கி கொள்ளக்கூடாது என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம்.
பிசாசு பாருங்க, அடிமைப்படுத்துகிறவன். யோவான் பத்தாம் அதிகார பத்தாம் வசனத்தில் இந்த பிசாசாகிய சாத்தான் என்ன செய்கிறான் என்று இயேசு சொன்னார். அவன் திருடன், கொல்லுகிறவன், அழிக்கிறவன். நம்முடைய சமாதானத்தை திருட நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை, பாவ பழக்கத்தை, பாவ சுபாவத்தை உண்டாக்கி விடுகிறான். அதனால் நம்முடைய சமாதானமே பாதிக்கப்படுது, அடிமையாக்கி விடுகிறான். பாவம் செய்கிறவனவனும் பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. சாத்தான் அடிமையாக்கிறான். பாவத்தை விட முடியல, குடி பழக்கம், மதுபானம், போதை வஸ்துகள், கோபம், எரிச்சல், இதெல்லாம் விட முடியலையே. அதுக்கு பின்னால் ஒரு பொல்லாத ஆவி இருக்கிறது. அதில் விடுதலை கொடுக்கத்தான் இயேசு வந்து சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார். யோவான் எட்டு முப்பத்தி ஆறில் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். எப்படி பெற்றுக்கொள்வது? பிரார்த்தனை பண்ணும்போது, ஜெபிக்கும்போது. இப்போ எனக்கு விடுதலை வேணும். எதில் விடுதலை வேணும்? நீங்கள் அதை சொல்லணும். என் வாழ்க்கையில் இந்த பாவம் இருக்குது, இந்த பாவ சுபாவம் எனக்குள்ளே இருக்குது, இந்த ரகசிய பாவம் இருக்குது, என்னால் இந்த பாவத்தை விட முடியல, அதில் எனக்கு விடுதலை வேணும். குறிப்பாக ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், மனுஷரிடத்தில் சொல்ல தேவையில்லை. இப்போ கண்களை மூடி இயேசுவை நோக்கி, அவர் உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி விடுதலையை சம்பாதித்தார். அதை நினைத்து விசுவாசித்து ஜெபிக்கணும். ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யார் யார் விடுதலை வேண்டுமென்று சொல்லி என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, இந்த சகோதரனுக்காக சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறப்பா. இந்த மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், இந்த தவறான பாவ பழக்கங்கள், ரகசிய பாவங்கள், பாவ சுபாவங்கள், இதிலிருந்தெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லி உண்மையாய் மனம் திரும்பி விடுதலையை விரும்பி ஜெபிக்கிற இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறப்பா. சிலுவையில் அவங்களுக்காக நீங்கள் ரத்தம் சிந்தினதை நினைத்து அருளுங்க. இவங்களுக்கு விடுதலை கொடுக்கவே நீ சிலுவையிலே பலியாகி பிசாசனுடைய வல்லமைகளை உரிந்து கொண்டீர் அல்லவா, அதை நினைத்தருளுங்கப்பா. இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தை நான் விசுவாசித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் உடைய வல்லமை அவர்களுக்குள்ளே பாய்ந்து வரணும். ஒரு விடுதலை அவர்களுக்குள்ளே உண்டாகணும். ஒரு அற்புதம் அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த அடிமைத்தனத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். நம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள்ளே இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிஷம் முதலுடைய சுபாவங்கள் குணங்கள் மாறட்டும். பொல்லாத இந்த பாவத்தை கொண்டு வருகிற அசுத்தாவின் கிரியைகள் விலகட்டும். நோய்கள் மறையட்டும். விடுதலை சுகம் உண்டாகட்டும். ஒரு அற்புத மாற்றம் இன்று முதல் அவருடைய ஆத்துமாவிலும் சரீரத்திலும் உண்டாவதாக. நீ தொட்டதற்காக, விடுதலை தந்துவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.